ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact nine eight four two seven two one five zero zero.
ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பாராளுமன்றம், மாநிலங்களவை, மக்களவை ரெண்டுமே வந்து தொடர்ந்து மூன்றாவது நாளாக முடக்கப்பட்டிருக்கு. எதிர்க்கட்சிகள் எல்லாமே INDI கூட்டணி சொல்லக்கூடிய கட்சிகள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் எல்லாமே வந்து கடுமையான வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி அமளி துமளி பண்ணி சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு வெளியில் வந்து கோஷம் போட்டு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம ம மத்திய சென்னை பாராளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் திரு தயாநிதிமாறன் டான்ஸ் ஆடிக்கிட்டே போராட்டம்லாம் பண்ணி எல்லாம் வேண்டாம் வேண்டாம் எஸ்ஐஆர் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விவாத பொருளாக இருக்குது. நமக்கு வந்து எஸ்ஐஆர்னா சார் வேண்டான்றாங்களா, எந்த யார் இந்த சார், என்ன சார் அப்படின்னு ஒரு யோசனை வருது. அப்புறம் தான் பார்த்தா அவங்க என்ன பிரச்சனைக்கு பண்ணாங்க அப்படிங்கிறது புரியுது. ஆப்ரேஷன் சிந்தூரில் அமெரிக்காவுடைய பங்களிப்பு என்ன, இந்தியா வென்றதா தோற்றதா அப்படிங்கிறதுக்காக பண்ணாங்களா அப்படின்னா இல்லை, அந்த பிரச்சனைக்கு அவங்க ஆர்ப்பாட்டம் இல்லை. ஜெகதீப் தங்கர் நம்முடைய குடியரசு துணைத் தலைவர் திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டாரு, அதனால் வந்து ஏதாவது கோவப்பட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் நாட்டுடைய இறையாண்மை கெட்டு போய் ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னு பண்ணுறாங்களா, அதுவும் கிடையாது. என்ன காரணம்னா, பீகாரில் இந்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதை முன்னிட்டு தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலுடைய தீவிர திருத்தத்துக்கான ஒரு பணி மேற்கொண்டிருக்கு. நம்ம வந்து தேர்தல் ஆணையம் வந்து வாக்காளர் பட்டியலை திருத்துவோம் அப்படின்னு என்ன பண்ணியிருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு செக் பண்ண ரிவிஷன் பண்ணியிருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து பண்ணுறாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதுதான் எஸ்ஐஆர் அப்படிங்கிற சார் அப்படின்னு வந்துருக்கும். அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எல்லா எதிர்கட்சி எம்பிக்களுக்கும் வந்ததே கோபம். குறிப்பாக பீகாரில் இருக்கக்கூடிய தேஜஸ்வி யாதவ் அண்டு காங்கிரஸ் கட்சி, அவங்களுக்கு துணை இருக்கிற டிஎம்கே உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் எல்லாருக்கும் வந்ததே கோவம். என்னங்க அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னு. இது வந்து இந்திய இறையாண்மைக்கே எதிரானது, இது வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரானது, மார்ஜினலைஸ்டு பீப்புள் மக்கள் வந்து அது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக வந்து எதிரானது அப்படின்னு ஒரே குழப்பம். அப்படி என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரியான ஒரு நெரேட்டிவ் தான் அவங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சிஏஏன்னு சொல்லக்கூடிய சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு எதிராக வந்து பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிரானது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருபது இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இப்போ வந்து ஜூலை மாதம் முடிய போகுது. இது வரைக்கும் இந்தியாவில் இருந்த எந்த இஸ்லாமியருடைய குடியுரிமை பறிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த திமுகலேருந்து காங்கிரஸ்லேருந்து போர்க்குரல் கொடுத்த கட்சிகள் ஒரு கட்சியாவது சொல்லணும், ஒரு நபருக்காது. அப்போ என்னதான் பிரச்சனை பீகாரில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு பணி நடக்குது. அது என்னென்னா, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டாக்குமெண்டேஷன், பீகாரில் இருக்கக்கூடிய வாக்காளர்கள் குடிமக்கள் அவங்களுடைய கையில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் பதினோரு டாக்குமெண்ட்ஸில் ஏதாவது காட்டுங்க அப்படின்றாங்க. பதினோரு டாக்குமெண்ட்ஸ் மொத்தமாக அதில் ஏதாவது காட்டுங்க அப்படின்றாங்க. இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் வந்து ஒரு இருபத்தஞ்சு நாள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் நடக்குது. இப்போ நடக்குது அப்படின்னா பொதுமக்களுக்கெல்லாம் ஒரே தொந்தரவு. பொதுமக்கள் வந்து வேலைக்கு போவாங்களா, இந்த மாதிரி வந்து க்யூவில் நிற்பாங்களா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. பிஎல்ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து வீடு தேடி வந்து இந்த டாக்குமெண்ட்ஸை கேட்குறாங்க. நீங்கள் எங்கேயுமே போக வேண்டியதில்லை, எந்த வாக்காளர் எங்கேயும் தேடி போக வேண்டியதில்லை. அவர்களுடைய வாக்காளருடைய வீடு தேடி வந்து பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் வந்து இந்த சோதனை நடத்துகிறாங்க. எல்லாமே சரியாக இருக்குதா, நீங்கள் தான் இருக்கீங்களா, உங்கள் பேர் தானா, உங்கள் ஊர் தானா, எத்தனை ஓட்டு இருக்குது, எத்தனை வீட்டில் ஆள் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. அதுவும் என்னென்னா, இன்றைக்கி நீங்கள் வேலைக்கு அந்த பிஎல்ஓ வந்திருப்பாங்க, ஆஃபீஸர்ஸ் வந்திருப்பாங்க, நீங்கள் வேலைக்கு போயிருப்பீங்க, வீட்டில் இருந்திருக்க மாட்டீங்க, ஊருக்கு போயிருப்பீங்க, டூர் போயிருப்பீங்க, லீவில் போயிருப்பீங்க, சொந்த பத்து போயிருப்பீங்க, நல்லது பொழுது போயிருப்பீங்க, கல்யாணத்துக்கு போயிருப்பீங்க, அப்போ வீட்டில் இருக்க மாட்டீங்க. அதனால அப்போ போச்சா, அப்போ வந்து என்னை வந்து வீட்டை விட்டு தூக்கிடுவியா, என்னை நாட்டை விட்டு தூக்கிடுவியா, என்னை ஓட்டு இல்லாமல் பண்ணிடுவியா அப்படின்னா இல்லை. ஒரு வீட்டுக்கு மூணு முறை போகிறாங்க, வேறு வேறு காலகட்டத்தில், வேறு வேறு நாளில், வேறு வேறு நேரத்தில், பகலில், ராத்திரி, மதியம்னு மூணு இடத்துல போகிறாங்க. இப்படி கடுமையான வந்து ரிவிஷன் நடத்துனதில் என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா, பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் பெயர் பட்டியலில் இருக்கக்கூடிய, வாக்காளர் பெயர் பட்டியலில் இருக்கக்கூடிய பதினெட்டு லட்சம் வாக்காளர்கள் இறந்து விட்டது உறுதி செய்யப்பட்டிருக்கு. அவங்களுடைய பேர் இருக்குது, ஆனால் ஆளே இல்லை, எல்லாம் வந்து மேலே போயாச்சு. ஆனால் அவர்களுடைய பேரை பதினெட்டு லட்சம் பேர் வந்து இருந்திருக்குங்கிறத தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்திருச்சு. ப்ளஸ் இருபத்தி ஆறு லட்சம் பேர், எவ்வளோங்க, இருபத்தி ஆறு பதினெட்டு லட்சம் பேர் இறந்துட்டாங்க. இருபத்தி ஆனால் அவங்க பேர் இருக்குது. இருபத்தாறு லட்சம் பேர் நிரந்தரமாக வேறு இடங்களுக்கு போய், தொகுதி மாறிட்டாங்க, ஊர் மாறிட்டாங்க, மாநிலம் மாறிட்டாங்க. இருபத்தாறு லட்சம் பெர்மனன்ட்லி டிரான்ஸ்ஃபர்டு, பெர்மனன்ட்லி ஷிஃப்டட். அதாவது இன்றைக்கி நான் இங்கே இருக்கேங்க, நான் சிறுவலத்தில் இருந்தேங்க, அப்படியே நேரத்துக்கு நான் சென்னைக்கு வந்தேங்க, ரெண்டு நாள் இருந்தேங்க, திருப்பி ஊருக்கு போனாங்க கிடையாது. பெர்மனன்ட்லி ஷிஃப்டட். அப்போ என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்க முடியாது, சென்னையில் தான் இருக்கணும். அப்படி கம்ப்ளீட்டாக மாறினவங்க, இடம் நிரந்தரமாக மாறினவங்க இருபத்தி ஆறு லட்சம் பேரை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் ஏழரை லட்சம் பேருடைய பேர் பல இடங்கள்ல இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயும் இருக்குது, சென்னையிலையும் இருக்குது, மதுரையில் இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்குது, வச்சுக்கோங்கப்பா, குளித்தலையிலும் வச்சுக்கோங்க அப்படின்னு பல ஊர்களில் இருக்குது. அப்படி ஏழரை லட்சம் பேர் வந்து டூப்ளிகேஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க, மல்டிப்ளேஷன்ஸ் இருக்குங்கிறத பார்க்குறாங்க, அப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி மொத்தமாக ஐம்பத்தி ஓரு லட்சம் பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. எவ்வளோங்க? ஐம்பத்தி ஒரு லட்சம் பேர் இது மாதிரி இறந்தவர்கள், நிரந்தரமாக டிரான்ஸ்ஃபர் ஆனவர்கள், டூப்ளிகேஷன் அப்படின்னு கண்டுபிடிச்சி பெயர் நீக்கப்பட்டது மட்டும் ஐம்பத்தி ஓரு லட்சம் பேர். இது எந்த நம்பர்ஸ்ன்னு நீங்கள் யோசிச்சு பார்த்துங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்தமாக ஆறு கோடி பேர் தான் வாக்காளர்கள் அப்படின்னு புரிஞ்சு. தமிழ்நாட்டை பொறுத்த ஒட்டுமொத்தமாக வாக்காளர் எண்ணிக்கை ஆறு கோடி பேர். அப்போ ஐம்பத்தோரு லட்சம் பேர் பெயர்கள் நீக்கப்பட்டிருக்குன்னா ஜஸ்ட் இமேஜின், கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்குங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திமுக வந்து ஒரு கோடியே பதினாறு லட்சம் வாக்குகளை வந்து செக்யூர் பண்ணது திமுக மட்டும். அதிமுக வந்து எண்பத்தெட்டு லட்சம் வாக்குகளை செக்யூர் பண்ணுது. அப்போ இருபத்தெட்டு லட்சம் தான் அதிமுகவுக்கு திமுக திமுக வாக்கு வித்தியாசமே. உள்ள உளுந்த ஓட்டு ஏடிஎம்கேக்கும் டிஎம்கே உளுந்த வித்தியாசமே இருபத்தெட்டு லட்சம் ஓட்டு. அது எவ்வளோங்க? அது வந்து நிரந்தரமாக இடம் மாறியவர்களுடைய ஓட்டு. நம்ம பீகாரில் நீக்கினாங்கல்ல அந்த கணக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக அதிமுக ரெண்டுமே வந்து வித்தியாசம் இருபது லட்சம் ஓட்டு. அதோட கம்மி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் இருபது லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் ஏடிஎம்கே டிஎம்கே. ஆனால் வந்து இப்போ பீகாரில் எவ்வளோ பேர் பேர் நீக்கியிருக்காங்க? ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர். இப்போ புரியுது அவங்களுக்கு ஏன் இந்த ஆர்ப்பாட்டம்னு, எதிர்கட்சிகள்லாம் ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிறாங்கன்னு. ஐம்பத்தெட்டு லட்சம் பேர் உங்களுக்கு நினைவில் இருக்கும். கோயம்புத்தூரில் வந்து திரு அண்ணாமலை தேர்தலில் போட்டியிட்ட போது மக்களவைக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு லட்சம் பேர்களை காணும் அப்படின்னு சொன்னார். அது வந்து அந்த ஒரு லட்சம் பேர் காணும், அதுக்கப்புறம் ப்ரூஃப் கிடைச்சதா, ஒரு லட்சம் பேர் சேர்க்கப்பட்டாங்களா? அப்புறம் இப்போ ஒரு தொகுதியில் அப்படி காணும்னு பீகார் முழுக்க ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் பெயர்கள் மாற்றப்பட்டிருக்கு, நீக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா எவ்வளோ பேர் போலியாக உள்ள உட்காந்துருக்காங்கன்னு பார்க்கணும். இந்த விஷயத்தை எடுத்து இன்னைக்கு வந்து இவங்க நீதி ம மக்கள் மன்றத்தில் பாராளுமன்றத்தில் சண்டை போடுறாங்களா அப்படின்னா இல்லை. அவங்க அதற்கு முன்னாடியே உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு பார்த்தாங்க. இந்த மாதிரி வந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கக்கூடாதுங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டாங்க. ஒரு தடையும் இல்லை, உடையும் இல்லை, அது மாட்டு வண்டி ஓடிட்டே இருக்கு. அப்புறம் மக்கள் மன்றத்தில் பீகாரில் எலெக்ஷன் பிரச்சாரத்தில் ஆஹா ஓஹோ தேஹோ இப்படி போயிடுச்சு, எல்லாரும் வந்து போக போகிறான்னாங்க. அதுவும் எடுபடலை. அப்போ மக்கள் மன்றத்தில் எடுபடாமல், நீதிமன்றத்தில் எடுபடாமல், இப்போ பாராளுமன்றத்தில் முடக்கியாவது நம்ம எதாவது பண்ண முடியுமான்னு பார்க்குறாங்க. ஆனால் பிரச்சனை என்ன, ஐம்பத்தி ரெண்டு போலி வாக்காளர்கள் பேர் உள்ளே இருந்திருக்குன்னு பார்க்குறோம். இதற்கு அடிப்படை விஷயமா இருக்கக்கூடியது என்னது? இந்தியாவுக்குள் ஊடுருவக்கூடிய வங்க தேசத்தவர்களை வாக்காளர்களாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அவர்கள் வந்து அநேகமாக சிறுபான்மை மக்களாக இருப்பாங்க. அங்கேருந்து இந்துக்கள் ஓடி வர்றாங்கிற பார்க்குறோம். ஆனால் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து இஸ்லாமியர்களாக இருப்பாங்கன்னு பார்க்குறோம். அப்போ இஸ்லாமியர்களாக இருக்கிறதுனால, வங்கதேசத்தவர்களாக இருக்கிறதுனால அவங்க INDI கூட்டணிக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு ஒரு யூகம் நம்ம பார்க்குறோம். பல சந்தர்ப்பங்களில் இஸ்லாமியர்களே நரேந்திர மோடி அவர்கள் போட்டியிட்டு இருக்கக்கூடிய வாரணாசி தொகுதியிலே கூட அதிகமான இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபது சதவீதம் பேர் இருக்கிறாங்க. அங்கே எல்லாமே இந்திய குஜராத்தில் இஸ்லாமியர்கள் இல்லாமல் இருக்காங்களா? பீகாரில் யூபியில் இல்லாமல் இருக்கிறாங்களா? அப்போ இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக பாஜக பக்கம் திரும்ப ஆரம்பித்துட்டாங்கிறது ஒரு பக்கம். ஆனால் வங்கதேசத்தவர்களாக இருப்பதனாலையும் அவ வந்து இஸ்லாமியர்களாக இருப்பதனாலையும் அவர்களை வாக்காளர்களாக மாற்றிட்டோம் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிறது தான் இந்த INDI கூட்டணியோட திட்டம். அப்போ நம்ம பார்க்குறோம் வங்கதேசத்தவர்களுக்காகத்தான் இந்த குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். தமிழகத்தில் மட்டுமே சாதாரணமாக ஒரு ஆயிரம் பேராவது வங்கதேசத்தில் இருப்பாங்க. நான் சொல்ல ரொம்ப கம்மி, அது கூட இருக்கும் தமிழகம் வரைக்கும். அப்போ டவுன் சவுத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டிலேயே இவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் மேற்கு வங்கத்தில் வங்கதேசத்துலேருந்து வரக்கூடியவங்க மேற்கு வங்கத்தில் எவ்வளோ பேர் இருப்பாங்க? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே மா மொழி பேசுகிறவங்க. பீகாரில், அஸ்ஸாமில் அஸ்ஸாமில் மட்டுமே பார்த்தீங்கன்னா பத்தொம்போது லட்சம் பேருடைய சிட்டிசன்ஷிப் வந்து கேள்விக்குள்ளாயிருக்கு அஸ்ஸாமில் மட்டும். பத்தொம்போது, அஸ்ஸாம் எவ்வளோ சின்ன மாநிலங்கிற பார்த்துங்க. அப்போ அஸ்ஸாமில் மட்டுமே பத்தொம்போது லட்சம் பேர் அவங்க அஸ்ஸாமீஸ் கிடையாது அப்படின்னு ஒரு டிஸ்பியூட் ஓடிட்டு இருக்கு அங்கே மட்டும். அப்போ பீகாரில் எத்தனை லட்சம் பேர் உட்காந்துருப்பாங்க, வெஸ்ட் பெங்காலில் எத்தனை லட்சம் பேர் உட்காந்துருப்பாங்க, இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிற பகுதியில் பூரா இப்போ கூட பார்த்தீங்கன்னா டெல்லியில் ஒருத்தர் பிடிச்சிருக்காங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிராவில் வந்தவர் அரவாணியாகவே மாறி இருக்கார், வங்கதேசத்தில் வந்தவர், அவரை பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இந்தியா முழுக்க வந்து எத்தனை லட்சம் பேர், எத்தனை கோடி பேரான்னு கூட தெரியல நமக்கு, வந்து அவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்போ இவர்கள் வந்து அந்நியர்கள், அவர்கள் வந்து இந்தியர்கள் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்நியர்கள் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டு வரலாம். வெஸ்ட் பெங்கால், பங்களாதேஷ்லேருந்தே, பாகிஸ்தான்லேருந்தே, ஆப்கானிஸ்தான்லேருந்தே அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், அதாவது இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள், இஸ்லாமியர்களே இங்கே வந்து குடியுரிமை வாங்கிட்டு வரலாம். வந்திருக்காங்க, ஆயிரக்கணக்கில் வந்திருக்காங்க. அதுக்கு எந்த தடையும் கிடையாது, அது முறைப்படி. இவர்களெல்லாம் சட்டவிரோத குடியேறிகள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதற்கு மதம் கிடையாது, நாடு மட்டும்தான் பார்க்கணுங்கிற புரிஞ்சுக்கணும். ஆனால் மம்தா பானர்ஜி போன்றவர்கள் ஓட்டுக்காக என்ன மாதிரி ட்விஸ்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப சமீபத்தில் ஒரு டூ டேஸ் முன்னாடி கூட வெஸ்ட் பெங்காலில் வந்து அவங்க ஒரு கொல்கத்தாவில் ஒரு பேரணி போகிறாங்க. என்ன போகிறாங்க? வங்க மொழிக்கு எதிராக மத்திய அரசு சதி, வங்க மொழி பேசுபவர்களுக்கு எதிராக சதி பண்ணுறாங்க. நல்லா பார்க்கணும். மேற்கு வங்கத்துலேயும் வங்க மொழி தான் பேசுவாங்க, பாங்களா தான் பேசுவாங்க. வங்க தேசத்துலையும் பங்களாதேஷ்லையும் வங்க மொழி தான் பேசுவாங்க. அப்போ மொழியினால் நாங்கள் துன்புறுத்தப்பட்டோம்னு சொல்லி தான் பாகிஸ்தான்லையும் இஸ்லாமியர்கள் தான், பங்களாதேஷ்லையும் இஸ்லாமியர்கள் தான். பங்களாதேஷே ஒரு காலத்தில் பாகிஸ்தான் தான். அப்போ ஏன் அவர்கள் தனிநாடு கேட்டு சண்டை போட்டு இந்தியாவோட தயவோடு தனிநாடு வாங்கினாங்க? வங்க மொழி பேசுகிறோம் என்பதனாலேயே எங்களை பாகிஸ்தான் பழிவாங்கிறதுனால தான் தனி நாடே உருவாச்சு. அப்போ பங்களாதேஷ்லையும் வெஸ்ட் பெங்கால்லையும் பேசக்கூடிய மொழி பெங்கால், பங்காளி தான், அது ஒன்றே பங்காளி தான். அதை வச்சு இவங்க என்ன சொல்கிறாங்க, அவர்களும் இவர்களும் ஒன்று போல், அவர்கள் வேறு நாடு. இலங்கையில் வந்து தமிழ் பேசுகிறாங்க, அவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் ஒன்று எப்படி சொல்ல முடியும்? அவர்கள் இலங்கையுடைய குடிமக்கள், நாம இந்தியாவுடைய குடிமக்கள், ரெண்டு வேறு வேறு நாடு. திரு பிரபாகரன் அவர்களே இது வந்து எங்களுடைய தந்தை நாடு, தாய் நாடு, ஆனால் ரெண்டு வேறு வேறு நாடுங்கிற ரொம்ப தெளிவாக சொன்னார். அப்போ இவர் வந்து மொழியால் மம்தா பானர்ஜி அவர்கள் ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வர பார்த்தாங்க. அப்போ தான் நமக்கு வந்து புரியுது இவர்கள் எதை விரும்புகிறார்கள் அப்படின்னு. அதனுடைய இவர்கள் எதை விரும்புகிறார்கள்ங்கிறத தேர்தல் ஆணையம் அம்பலப்படுத்தியிருக்கு. எப்படி? ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேருடைய பெயர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். இந்த ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேர் போலி பேர், இறந்தவர்கள், மைக்ரேட் ஆனவர்கள், வேறு ஆட்கள், இவங்கெல்லாம் உள்ளே வந்த பேர்லாம் உள்ளே இருந்துச்சுன்னா என்ன ஆயிருக்கும், பீகார் தேர்தல் முடிவு என்ன ஆயிருக்குங்கிறத சொல்ல முடியல. ஆனால் நாட்டின் தலையெழுத்தே தலைகீழாக மாறி இருக்கும். அது காப்பாற்றப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த முயற்சி பீகாரோடு நின்று விடாமல் இந்தியா முழுக்க இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தப்படணும் அப்படிங்கிறது தான் நல்லவர்களுடைய எதிர்பார்ப்பு. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.